இந்த மூளை இருக்குது தெரியுமா, வித்தியாசமான ஒரு படைப்பு சார் ஆண்டவன் நமக்கு கொடுத்தது. நீங்கள் நிறைய படிங்களேன், எல்லாமே எப்போயுமே ஞாபகம் இருக்காது. இப்போ நீங்கள் எல்கேஜியில் இருக்கும்போது ஏன் ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேணாம் படிச்சிருப்போம், அது எப்போவுமே ஞாபகம். ஆனால் எப்போ உங்களுக்கு தேவையோ அப்போ ஞாபகப்படுத்தும். அதான் மூளை. எப்போவோ படிச்சதுங்க. அந்த ரிசப்ஷனில் போய் கீ வாங்கும்போது ஞாபகம் வந்தது என்னென்னு, வெளி மாநிலங்களுக்கு போய் ஹோட்டலில் தங்கும்போது த ஜாக்கிரதையாக இருக்கவும், ஹோட்டலில் சில ஹோட்டலில் கட்டிலுக்கு மேலே வா சுவற்றில் க கண்ணாடி நிலை கண்ணாடி வைத்து அது உள்ளே கேமரா வச்சுருக்காங்க, நீங்கள் இருக்கும்போது அதை ஷூட் பண்ணி நெட்டில் விட்ருவானுங்கன்னு போட்டுருந்தது படிச்சுது. பக்குன்னு ஆயிடுச்சு. டெல்லி வேறையா, என்ன பண்ணுறது? டக்குன்னு என் ஒய்ஃப்கிட்ட சொன்னேன், நீ என்ன பண்ணுற, குழந்த சூட்கேஸுன்னு லிஃப்ட்டில் வா, செகண்ட் ஃப்ளோர் ஒன்று சாவி வாயின்னு படிக்கட்டில் ஓடி ரூமை திறந்து லைட்டை போட்டு பார்க்குறேன், நான் படித்த மாதிரியே இருக்குது. கட்டில் ப்ளைவுடு, நடுவில் ஒரு அடிக்கு நிலக்கண்ணாடி மிரர். அடாடா. ஆனால் அது கூடவே இன்னொன்று படித்தேன், என்ன அப்போது, ஆனால் உள்ள கேமரா இருக்கா இல்லையா என்று நீங்களே கண்டுபிடித்து விடலாம். எப்படி என்றால், ரூமில் இருக்கிற லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு என்ன டார்ச் லைட் எடுத்துக்கொண்டு அந்த மே கண்ணாடியில் அடியுங்கள். ஒளி ஊடுருவுச்சுன்னா இல்லைன்னு அர்த்தம், ஒளி ஊடுருவாமல் ரிஃப்ளெக்ட் ஆச்சுன்னா இருக்குன்னு அர்த்தம். படிச்சிருக்கோம். டக்குன்னு பண்ண எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிவிட்டு டார்ச் லைட் எடுத்து செல்ஃபோன்லேருந்து அப்படி சார் அடிக்கும்போது தான் திடீர்னு மறந்துட்டேன். ஊடுருவுச்சுன்னா இல்லையா, ஊடுருவலைன்னா இல்லையா. திரும்பி பார்க்குறேன், என் ஒய்ஃபு குழந்த சூட்கேஸோட காலி லைனில் இருக்கிறா. இங்கே என்ன வந்து சர்க்கஸ் ப பண்ணின்னு அவகிட்ட சொல்ல முடியாதுங்க இந்த மாதிரி கேமராலாம், அத்தோடு முடிஞ்சுது, அத்தோடு ஃபினிஷ், நான் தொலைச்சிருவா. ஆ கேட்கவும் முடியாது, ஊடுருவதா பாருன்னு சொல்லவும் முடியாது. ஏன்னா ஊடுருவுதுன்னு சொன்னால் அவளுக்கு புரியாது, அவள் இங்கிலீஷ் மீடியம் வச்சவா, சரியா புரியாது. ஊடுருவத்துக்கு என்ன இங்கிலீஷ்லன்னு எனக்கு தெரியாது, ஏன்னா நான் தமிழ் மீடியம் வச்சவன். எதுக்கு பிரச்சனை வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாட்டிங்க சார் இருந்த மூணு நாள் நம்ம வள்ளலார் மாதிரியே மூஞ்சி மூஞ்சினே உட்காந்துருந்தோம். வேறு வழி இல்லைங்க, வேறு வழி இல்லை சார். சில வாட்டி அவங்க பெண்கள் வந்து இல்லை ஷார்ப்புங்க, அவ்வளோ ஷார்ப்பு, ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. சார் என்னங்க சிபிஐலாம் விசாரணை பண்ணி அதுக்கப்புறம் மூஞ்சி பார்த்தவுடனே நம்ம பண்ண தப்பை கடை கடன்னு சொல்லுவாங்க சார். ஆண்டவன் அவங்களுக்கு கொடுத்தா வரோம். நம்ம ஆளுக்கு பாருங்கள், சண்டையே போட தெரியாது தெரியுங்களா? ஆம்பளை சாதாரணமாக ஆம்பளைங்களுக்கு பேசவே வராது.
சண்டைன்னு வந்தால் சுத்தம் ஜீரோ நம்ம சார். ஏதாவது பிரச்சனை சண்டை ஆரம்பிக்கும் போதே இவன் கேட்பான், லாஸ்ட்டாக என்ன சொல்கிறேன்னுவான். டேய் இன்னும் சண்டையே ஆரம்பிக்கலடா. ஆனால் லேடிஸ் அப்படி இல்லை சார், சாதாரணமாகவே நல்லா பேசுவாங்க. சண்டைன்னு வச்சு ஏன் கிமு கிபி எல்லாம் எடுக்கும். அன்றைக்கி கூட நீங்கள் என்ன திட்டினீங்களே ஸ்கூட்டர் ஏறும்போதுன்னு, நமக்கு பயமாக இருக்கும். மைண்டு வயசுலாம் இப்போல்லாம் கேட்க ஆரம்பிச்சிச்சான்னு. அவங்கள மாதிரி ஷார்ப்பு கிடையாதுங்க. ஒரு ஆள் டெய்லி ஞாயிற்றுக்கிழமையான பதினோரு மணிக்கு எழுந்துக்கிறான் சார். அன்றைக்கின்னு பார்த்து ஞாயிற்றுக்கிழமை எழுந்துக்கிறான், சேவ் பண்ணுறான், டை கட்டுறான், பல பலன்னு ஷூ பாலிஷ் போடுறான், கிளம்புறான். ஏதோ தப்பு பண்ண போகிறான். ஒய்ஃபுக்கு நம்ம ஆளுக்கு பொய் சொல்ல வராது. ஒன்று, பொய் சொல்லும் போது என்ன பண்ணுவோம், குரலை ஒசத்துவோம் ஆட்டோமேட்டிக்காக. அது ஆம்பளைங்களோட வீக்னஸ். என்னையா கேட்ட, என்னையா கே டேய் உன்னை தான்டா கேட்குது, அதுக்கிட்டே என்ன கேட்டேன்ற, என்னையா கேட்ட, எங்கள் எம்டி வராரு ஏர்போர்ட்டுக்கு போகிறேன், பொய்ன்னு இவளுக்கு தெரியும். ஆனால் பொய்ன்னு நிரூபிக்க முடியாது. நான் உஷார் சார். டக்குன்னு விளையாடுற பையனை கூப்பிட்டா, டேய் ஏரோப்ளேனை கிட்ட பார்க்க போகிறேன்னு, ஏன் அப்பா ஏர்போர்ட்டு போகிறாரு கூட போனா. அவங்க ஷார்ப்பே வராதுங்க. சில வாட்டி அவங்களுடைய குரலுடைய டோனே நமக்கு பயமாக இருக்கும் சார். சர்க்கஸுக்கு போனேன் சார், ஒய்ஃபை கூட்டிகிட்டு. இந்த சர்க்கஸ் எல்லாம் எனக்கு பிடிக்காது, ஒய்ஃபுக்கு பிடிக்கும், அதனால் போனேன். சர்க்கஸில் உட்காந்துங்கிறேன். ஒரு ஆள் என்ன பண்ணிட்டாங்க சார், பெரிய வட்டம் உட்டு, அதில் அவனை க க கையை இப்படி வச்சுட்டு கட்டிட்டு அந்த வட்டம் சொல்லுது. இந்த சார் கேமரா ஃபோட்டோகிராஃபர் இருக்கிற இடத்துல ஒரு லேடி கண்ணை கட்டிடுச்சு. ஒரு பத்து கத்தி சர்ரு சர்ருன்னு அடிக்குது. அந்த சுற்றி இருக்கிற ஆள் மேலே படலை. எல்லாம் கை தட்டினாங்க, நானும் கை தட்டினேன். கை தட்டினேன் அதோட விட வேண்டியது தானே, நான் நம்ம தான் சும்மா இருக்க மாட்டேன். எனக்கு என்னென்னா ஒரு பெரிய புத்தாலின்னு நினைப்பு. எது ஏற்கனவே மூணு சர்க்கஸ் கம்பெனி நடத்தணும் நாட்டம். என் ஒய்ஃபு கிட்ட சொன்னேன், இல்லை இல்லை இந்த மாதிரி ஆபத்தான விளையாட்டில் எப்போவுமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை தான் போடுவாங்க அப்படின்னு சொன்னேன். அவள் இல்லை இல்லைண்ணா, எனக்கு ஒன்று ஈகோ, நம்ம நான் இவ்வளோ விஷயம் தெரிஞ்சவன் உனக்கு தெரியுமா, அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தானே. அவள் சொன்னான், சத்தியமாக சொல்கிறேன் அது ஒய்ஃப் இல்லை அப்படின்னா. அட ஆமாங்க அது ஒய்ஃப் இல்லைங்க எனக்கு தெரியுங்க அப்படின்னா. எப்படி சொல்கிறேன்னா, இதே கண்டி அவள் ஒய்ஃபாக இருந்தால் இன்னும் ஆறு ஏழு கத்தி உள்ளே இறங்கியிருக்கணும் சார். ஆறு ஏழு கத்தி உள்ளே இறங்கிருக்கணும்னு சொன்ன அந்த அந்த வாய்ஸ் இருக்குல்ல, மாடுலேஷனு, பயந்துட்டேன். நல்ல காலம் ஆஸ்பத்திரியில் வேலை செய்கிறோம், வரும் பிரச்சனை வரும் சார். பிரச்சனை வந்ததுன்னா அதை பாசிட்டிவாக என்றைக்கு பார்க்க ஆரம்பிக்கிறோமோ அன்றைக்கி தான் நம்ம வாழ்கிறோம். இல்லை சமாளிக்க தெரியணும். நிறைய பேருக்கு அது தெரியவே இல்லை. இந்த பேப்பரில் பார்க்குறோம் சார், ஆறு பெண்களை மணந்த காதல் மன்னன் கைது. ஒன்று ஓ, அது இல்லாமல் இந்த பத்திரிக்கைக்காரங்களை சில வாட்டி எனக்கு கோபம் வரும் சார். சரியா, ஆறு பெண்களுடைய வாழ்க்கையை கெடுத்தான்.
அவனை எப்படி நீ காதல் மன்னன் எழுதுவ? நிறைய தமிழ் பத்திரிகையில் காதல் மன்னன் கைது தான் வரும். தப்பு இல்லையா? நீ என்ன சொல்ல வர? மீதி பேரையும் அதே மாதிரி மாற்றத்துக்கு மோட்டிவேட் பண்ணுறியா என்னன்னே தெரியல. உடனே இவன் ஓ ஆறு பேருடைய கெடுத்துட்டான், ஆறு பேர் சாவடிக்கோ அப்படி யோசிக்கக்கூடாது. அப்படின்னா நம்ம பிபி ஏறும். நம்ம இப்படி யோசிக்கணும். ஒன்று வச்சுக்கிட்டே சமாளிக்க முடியாமல் இருக்குமே, அஞ்சு ஆறு மாட்டலன்னா இன்னும் ஏழு எட்டுன்னு போவான். அப்படி தான் சார் பிரச்சனை வரும். வர பிரச்சனையை நீங்கள் ஒழுங்காக ஹேண்டில் பண்ண கற்றுக்கணும். அதை பாசிட்டிவாக நினச்சிக்கினாலே நாம் வாழ தெரிந்து கொண்டு விட்டோம் என்று அர்த்தம். பாசிட்டிவாக நினைக்கணும், வேறு வழியே கிடையாது. சார் கோயிலுக்கு போகிறேன் சார், ஏ ஐயர்கிட்ட ஒய்ஃபோட கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை தட்டு கொடுத்தேன், நட்சத்திரம் சொல்லுங்கன்னாரு. நான் தான் சொன்னேன், நம்மளுக்கு வெட்டிங் டேவே மறந்துடும், ஏன் நட்சத்திரம் எனக்கு ஞாபகம் இருந்ததுன்னு சொல்லிட்டேன். அவர் ஐயர் போக மாட்டார். பாரியாள் நட்சத்திரம் சொல்லுங்கன்னாரு. மாட்டிக்கினேன், மறந்துட்டேன். ஐயர் விட மாட்டார். பாரியாள் நட்சத்திரம் சொல்லுங்கன்னாரு. யோ போய் இவன் சொல்லுவான்னு பார்க்குறேன், சொல்ல மாட்டான். அவன் என்னையே பார்க்குறான், நான் சொல்லுவேனா மறந்துட்டேன்னு சொல். சார் நான் மட்டும் மறந்துட்டேன் தெரியலன்னு சொல்லியிருந்தேன்னா போடும்போதெல்லாம் எனக்கு அர்ச்சனை விழுந்துருக்கும் இல்லை. அவன் சொல்ல மாட்டான், இந்த ஆள் உள்ளே போக மாட்டார், பாரியாள் நட்சத்திரம் சொல்லுங்கன்னு. அப்போ தான் சார் தெரிஞ்சுது ஏன் நிறைய ஜென்ஸு கோயிலுக்கு வந்தால் சாமி மேலே அர்ச்சனை பண்ணணுவான். புட்சாலி என்ன இருந்தாலும் நம்மளுக்கு சீனியர், நம்ம அதில் மாட்டிக்கணும், வேறு வழி இல்லை. பார்த்தேன் டக்குன்னு ஒன்றே ஒன்று தான், இல்லைம்மா இந்த ஸ்தல புராணத்தில் எப்படின்னா அவங்கவுங்க வாயால் சொன்னால் தான் பலிக்குமா ஐயர் சொன்னார். சொல்லுங்க சார், பாசிட்டிவாக நினையுங்கள், வாழ்க்கை இனிக்கும், ரொம்ப பெரிய பிரச்சனையே கிடையாது. சார் சுவாமி சின்மயானந்தா ஒரு முறை பெங்களூர்லேருந்து டெல்லி போகிறாரு. போகிறாரு, டெல்லியில் இறங்க முடியல, ஏன்னா கடும் பனி, புகை மூட்டம். திரும்பிட்டான். திருப்பி பெங்களூர் வருது வண்டி. மறுபடியும் இங்கே பெங்களூர் கிட்ட வரும்போது டெல்லியிலேருந்து இன்ஃபர்மேஷன் கிளியர் ஆகிடுச்சு, திரும்பி வாங்கன்னு. திரும்பி இது போகுது, எல்லா பேசஞ்சரும் குதிச்சான், ஆ இது என்ன மூணு வாட்டி அப் அண்ட் டவுன் அப்படின்னு. சுவாமி சின்மயானந்தா பக்கத்தில் இருந்த ஒருத்தர் வந்து சாமிஜிக்கிட்ட கேட்டார், சாமி உங்களுக்கு எப்படி அமைதியாக இருக்கீங்க டென்ஷன் இல்லாமன்னு. அவர் சொன்னார், அப்படி பார்க்கக்கூடாதுப்பா, ஒரு டிக்கெட்டில் மூணு வாட்டி கூட்டிகிட்டு போகிறேன்னு அந்த மாதிரி பாருன்னு. Positive thinking. Sir Mother Teresa கல்கட்டாலேருந்து இதே மாதிரி தான் டெல்லி ஏர்லி மார்னிங் ஃப்ளைட் ஆறு மணி போயிட்டாங்க. திடீர்னு சொன்னாங்க ரெண்டு ஹவர் டிலே. எல்லா பேசஞ்சரும் போட்டு உரிச்சு எடுத்தானுங்க அங்கே, ரெண்டு ஹவர் டிலே, ஆ ஊ வெளியே போக முடியாது உள்ளே போக முடியாதுன்னு. மதர் தெரசா thanks கா கடவுளுக்கு நன்றின்னாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க கேட்டான், மதர் உங்களுக்கு எப்படி ரெண்டு ஹவர் டிலேன்னு? தெரசா சொன்னாங்களாம், இல்லை இல்லை ஏர்லி மார்னிங் ஃப்ளைட்டு சரியா, அதனால் நான் சரியாக ப்ரே பண்ணவே இல்லை, அவசர அவசரமாக ப்ரே பண்ணிட்டு வந்தேன், கடவுளோட கருணை ரெண்டு ஹவர் கிடச்சிது ப்ரே பண்ணுறதுக்குன்னாங்க. ஆக எல்லா இடங்களிலும் பாசிட்டிவ் திங்கிங் இருந்தால். சார் ஒரு வேலைக்கு போகிறோம் சார், ஒரு நாள் பிரச்சனைனா பரவாயில்ல சார், பிரச்சனையான இடத்துக்கே வேலைக்கு போகிறவன் சிரிச்சுக்கிட்டே போனான்னா அவன் தான் மனுஷன். அந்த மாதிரி ஒரு ஆளை நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்தியாவிலேயே இருக்கார், ஓம் பிர்லான்னு அர்த்தம், லோக்சபா சபாநாயகர். அவர் பாருங்க சிரிச்சா மாதிரியே போடுறாரு. ஐநூற்றி சொச்சம் பேரும் மலமொழிங்கி மகாதேவனுங்க இல்லை, எல்லாம் முல்பா சுற்றி, ஒருத்தனும் ஒழுங்கு கிடையாது. பைட்டே பைட்டேனாரு, யாரும் உட்கார போகிறதில்ல, கவலையே இல்லை, சிரிச்சா மாதிரியே போகிறாரு. அந்த மன உறுதி இருக்கணும். ஒரு தம்பதியை சொல்லுகிறேன், வாழ்க்கையில் அவங்கள விட சந்தோஷமாக இருந்தது யாருமே இல்லை. கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அறுபது வருஷத்துக்கு மேலே இங்கிலாந்து ராஜா ராணி பார்த்துக்கிறீங்களா? மகிழ்ச்சியான தம்பதி. அதுலேயும் அந்த ராஜா பார்த்துருக்கீங்களா சார்?